Hello friends, welcome back to R P J P vlogs. இந்த வீடியோவில் மைசூரில் இருக்க ஸ்ரீ சாமராஜேந்திரா விலங்கியல் பூங்காவில் இருக்க அந்த ஃபுல் டீட்டெயில்ஸை வந்து உங்ககிட்ட வந்து கொடுக்குறேன். என்ட்ரியிலேருந்து ஃபுல் ஹிஸ்ட்ரியும் வந்து நான் இந்த வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த உயிரியல் பூங்கா மைசூர் சிட்டிக்குள்ளேயே இருக்குது. ரோட்டு மேலே இருந்து பார்த்தாலே வந்து தெரியும். இப்போது அண்டர் கிரவுண்டில் இறங்கி உள்ளே போனால் ஃபஸ்ட்டு வந்து இந்த சிலை மாதிரி இருக்கும். என்ட்ரி டிக்கெட் வந்து இதே இடத்துல வந்து இருக்கும். என்ட்ரி டிக்கெட் வந்து அடல்ட்டுக்கு வந்து நூறுரூபா, சில்ட்ரன்ஸ்க்கு வந்து ஐம்பது ரூபா வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. இங்கே பேட்ரி கார் வசதியும் வந்து இருக்குது. இங்கே முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா பிளாஸ்டிக் ஃப்ரீ ஜோன். அதனால பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டில் கூட அலோவ் பண்ண மாட்டாங்க. பிளாஸ்டிக் சம்மந்தமாக எதுவும் கொண்டு போகக்கூடாது. ப்ளஸ் கூடவே வந்து ஃபுட்டும் வந்து எடுத்துகிட்டு போக முடியாது. எதுவாக இருந்தாலும் வந்து வெளியில் வந்து டஸ்ட்பினில் போட்டு போகணும். நீங்கள் ஒரு வேளை வந்து உள்ளே கொண்டு போயிட்டீங்க அப்படின்னா அங்கேயே லாக் ரூம் இருக்கும். அதுக்கு தனியாக வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. நீங்கள் வெளியே தான் வச்சுட்டு உள்ளே போக முடியும். ஆனால் வந்து உள்ளே வந்து என்ட்ரி அலோடு கிடையாது. ஃபுட்டுக்கு, பிளாஸ்டிக் எந்த ஒரு பொருளுக்கும் அலோடு கிடையாது. எனக்கு இதில் ஒரு சில மிருகங்களோ பறவைகளோ கூண்டுக்குள்ளே வச்சுருப்பாங்க. கேப்சரில் வராது, தனியாக தெரியாது. ஒரு சில பறவைகள் அல்லது விலங்குகள் தூங்கிட்டு இருக்கும். அதையும் வந்து கேப்சர் பண்ண முடியாது. அதுக்கு எந்த வித டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் கேப்சரில் வர விலங்குகளை மட்டும் நான் ஃபோட்டோவாகவும் வீடியோவும் வந்து ஷூட் பண்ணியிருக்கேன். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இங்கே எங்கே பார்த்தாலும் பசுமையாக இருக்கும். ஊருக்கு நடுவே தான் வந்து இந்த மிருக காட்சி சாலை இருக்குது. இங்கே பராமரிப்பும் அதை பார்க்குற விதமும் ரொம்பவே நல்லாயிருக்கும். மைசூர் மக்களால் மைசூர் பேலஸ்க்கு அடுத்து மக்களால் விரும்பப்படுற ரெண்டாவது இடம்னா இது ஜூ தான். இங்கே பாம்பு வெரைட்டிஸ் அதிகமாக இருக்கும். பார்க்குறதுக்கு கூண்டுக்குள்ளேயே வந்து அடைச்சி வச்சுருப்பாங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வெரைட்டி இருக்கும். எத்தனை வெரைட்டி இருக்கோ எல்லா வெரைட்டியும் வந்து இதில் அடைச்சி வச்சு பாதுகாப்பு பண்ணி வச்சுருப்பாங்க. இந்த ஜூவில் இருக்க விலங்குகளை பொதுமக்களாகிய நம்ம யார் வேணாலும் வந்து அடாப்ட் பண்ணிக்கலாம். அடாப்ட் சட்டம்னு ஒன்று இருக்குது. அதை பற்றின அதை பற்றின டீட்டெயில்ஸும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஜூவோட பேரே ஸ்ரீ சாமராஜேந்திரா விலங்கியல் பூங்கா. ஆனால் பொதுவாக மக்கள் என்ன அழைக்கிறாங்க அப்படின்னா மைசூர் உயிரியல் பூங்கான்னு சொல்லி அழைச்சிக்கிறாங்க. இது மைசூர் நகரத்துக்குள்ளேயே இருக்குது. உலகத்தில் இருக்க பழமையான உயிரியல் பூங்கால இதுவும் ஒன்று அப்படின்னு சொல்லப்படுது. மைசூர் அரச குடும்பத்தால் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு நிறுவப்பட்டது இந்த பூங்கா. இந்த ஜூ மைசூர் அரச குடும்பத்தால் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு நிறுவப்பட்டது. இந்த ஜூ மகாராஜா சாமராஜ உடையாரால் கோடைகால அரண்மனையோட ஒரு பகுதின்னு சொல்லி உருவாக்கப்பட்டிருக்காங்க. நூற்றி ஐம்பத்தி ஏழு ஏக்கர், அதாவது அறுபத்தி ஏழு ஹெக்டேர் பரப்பளவில் அமைக்கப்பட்டிருக்கு இந்த மைசூர் மிருக காட்சி சாலை.
மைசூர் அரண்மனைக்கு அப்புறமா மைசூர் மக்களால் அதிகம் பார்வையிடும் ரெண்டாவது பகுதி அப்படின்னு சொல்லி சொல்கிறது இந்த ஜூ மட்டும்தான். இப்போது இதில் இருபத்தஞ்சுக்கும் மேற்பட்ட நாடுகள்ல இருந்து நூற்றி அறுபத்தெட்டு வகையான விலங்குகளும் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது பறவைகளோட மாதிரியும் உதாரணமாக இந்த பூங்கால அமைஞ்சிருக்கு. நேரம் பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை தவிர மற்ற எல்லா நாட்களும் காலையில் எட்டு முப்பது மணிலேருந்து மாலையில் அஞ்சு முப்பது மணி வரைக்கும் பார்வை நேரமாக இருக்குது. இதில் பார்வைக்கு சிறந்த நேரம், அதாவது விலங்குகள் தென்படுற நேரம் அப்படின்னா பதினோரு மணிக்கு முன்னாடியே பார்த்துடணும். இல்லை அப்படின்னா மாலையில் மூணு மணிக்கு அப்புறமா வந்து பார்க்கறது வந்து நமக்கு சிறப்பாக இருக்கும். ஏன்னா மிடில் வந்து விலங்குகள்லாம் வந்து ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி இருக்கும். இங்கே மொபைலில் கேமராவோ ஃபோட்டோவோ எடுக்கணுன்னா அது ஃப்ரீ என்ட்ரி தான். ஆனால் வீடியோ கேமரா எடுக்கணுன்னா அதுக்கு தனியாக வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. இங்கே அதிகாரப்பூர்வமான இணையதளம் இருக்குது. மைசூர் ஜூ டாட் இன்ஃபோ அப்படின்னு போட்டால் மைசூர் ஜூவை பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த மைசூர் ஜூவோட அட்ரஸ் பார்த்திங்கன்னா மைசூர் மால் அருகில் மிருக காட்சி சாலை, இந்திரா நகர், இட்டிகே குடு, மைசூர் அஞ்சு ஏழு ஜீரோ ஜீரோ ஒன்று ஜீரோ அப்படிங்கிற அட்ரஸில் இருக்குது. இங்கே பேட்ரி மூலம் இயங்குகிற வாகனமும் இருக்குது. பெரியவங்களுக்கு இரநூறுபா வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. சீனியர் சிட்டிசனுக்கு வந்து கொஞ்சம் வந்து கன்செஷன் கொடுப்பாங்க. குழந்தைங்களுக்கும் வந்து இதில் கன்செஷன் இருக்கும். ஆனால் வந்து பக்கத்தில் போய் பார்க்க முடியாது. ரோட்லேயே நின்று பேட்ரி காரில் அங்கங்கே நிப்பாட்டுவாங்க. நம்ம அந்தந்த விலங்குகளை பார்த்துட்டு அடுத்த இடத்துக்கு டக்குன்னு கூட்டிகிட்டு போயிடுவாங்க. இங்கே என்ட்ரி டிக்கெட் அஞ்சு வயசு வரையில் இருக்க குழந்தைங்களுக்கு ஃப்ரீ. அஞ்சுலேருந்து பன்னெண்டு வயசு வரைக்கும் இருக்க குழந்தைங்களுக்கு ஐம்பது ரூபா வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. அடல்ட்டுக்கு வந்து, அதாவது பெரியவங்களுக்கு நூறுரூபா வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. சீனியர் சிட்டிசனுக்கும் கன்செஷன் கொடுக்குறாங்க. இதில் மாணவர்களோடு சேர்ந்து ஆசிரியர்கள் வந்தாங்கன்னா மாணவர்களுக்கும் கன்செஷன் இருக்கும், ஆசிரியர்களுக்கும் வந்து கன்செஷன் இருக்கும். ஸ்டூடெண்ட்ஸாக வர்றாங்க அப்படின்னா யூனிஃபார்ம் இல்லாட்டி ஐடி கார்டு வந்து எடுத்துகிட்டு வர்றது பெட்டராக இருக்கும். அப்போதைய மகாராஜா சாமராஜேந்திரா தொலைநோக்கு பார்வையோட ஊருக்கு நடுவுலையே ஒரு சிறிய நகரத்தை உருவாக்கி முழு தோட்டமாகவும் அதில் சொந்தமாக மிருக காட்சி சாலை இருப்பதாகவும் கற்பனை செஞ்சாங்க. அந்த கற்பனையில் உருவானது தான் இந்த மிருக காட்சி சாலை. ஆரம்பத்தில் ராயல்ஸிற்காக மட்டும் தனியார் மிருக காட்சி சாலை அமைக்கப்பட்டு காஸ் பங்களே மற்றும் தமாஸ் வளையல்னு பேர் வச்சுருக்காங்க. மக்களோட என்ட்ரின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து தான் தொடங்கியிருக்கு. அடுத்த பத்து ஆண்டுகளில் உயிரியல் பூங்கா நாற்பத்தஞ்சு ஏக்கர் அளவுக்கு ஜெர்மன் தோட்டக்கலை நிபுணர் தி திரு ஜிஹெச் இரும்பெய்கள். அவரோட சேர்ந்து இன்னொருத்தர் இயற்கையை ரசிக்கிற நிபுணர் ஒருத்தர் வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. வேலை மிஸ்டர் ஹூஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலிய நாட்டவர். ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வந்து இது நாற்பத்தஞ்சு ஏக்கருக்கு விரிவாக்கம் பண்ணியிருக்காங்க. அதற்கப்புறமா சுதந்திரத்துக்கு பின்னாடி ஜூவோட நிர்வாகம் அனைத்தும் அப்போது இருக்கிற மைசூர் மாநில அரசுக்கு வந்து ஒப்படைக்கப்பட்டிருக்காங்க. ஜூவோட டோட்டல் ஏக்கர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழு புள்ளி ஜீரோ ரெண்டு ஏக்கர் நிலப்பரப்பு. இதில் கரஞ்சி ஏரியும் ஒரு பகுதியாக இருக்குது. இந்த ஏரின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் உயிரியல் பூங்காவால் கையகப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த ஜூவோட சிறப்பம்சம்னு பார்த்தீங்கன்னா துல்லியமான திட்டமிடல் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இங்கே இருக்கிற விலங்குகள் மற்றும் பறவைகள் கூண்டோட இல்லாட்டி கூண்டு இல்லாமல் இயற்கையாகவே வாழ்கிற மாதிரி வந்து அமைக்கப்பட்டிருக்கு. மகாராஜா சாமராஜேந்திரா ஐரோப்பியா மற்றும் ஆப்பிரிக்க நாட்டிலிருந்து சிம்பன்ஜி, ஒட்டகச்சிவிங்கி, கொரில்லா, கரடி போன்ற விலங்குகளும், அமெரிக்காவிலேருந்து காட்டெருமை, துருவக்கரடி அந்த மாதிரி விலங்குகளும், கலிஃபோர்னியாவிலேருந்து கடல் குதிரை, துருவக்கரடி, வெள்ளையானை, பென்குயின், கங்காரு போன்ற விலங்குகளும் கொண்டு வந்து ஜூவில் வந்து முதல்ல வந்து அமைச்சிருக்காங்க. இந்த ஜூவோட குறிக்கோள் மற்றும் முக்கியத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அழிஞ்சு வர்ற உயிரினங்களோட இனப்பெருக்கத்திற்காகவும் விலங்குகளின் ஆராய்ச்சி மற்றும் ஆய்வுக்காகவும் வனவிலங்குகளை பாதுகாக்கும் நோக்கத்தோட கூடவே பாதுகாக்கும் மக்களை பாராட்டவும் செய்கிறாங்க. பறவைகள், விலங்குகள் ஊர்வன மறுவாழ்வு மற்றும் மீட்புக்காகவும் இந்த ஜூ இருக்குது. இங்கே இருக்க விலங்குகளோட தத்தெடுக்கு நிகழ்ச்சியை பற்றி பார்த்துருவோம். ஸ்ரீ சாமராஜேந்திரா விலங்கியல் பூங்கா அழிஞ்சு வர்ற உயிரினங்களை காப்பாற்றவும் நிதி உதவிக்காகவும் இத்திட்டம் வந்து அமைச்சிருக்காங்க. இது ஜூவோட நிர்வாகத்தால் பாதுகாக்கப்படுறது. இந்த திட்டத்து மூலமாக பொதுமக்கள் ஒரு முழு வருடத்திற்கு ஒரு விலங்கை வந்து தேர்ந்தெடுக்கலாம். தனக்கு விருப்பமான விலங்கை தேர்ந்தெடுத்து அதுக்கான உணவோட செலவை ஒரு வருஷத்துக்கு நம்மளால் ஏற்றுக்க முடியும். இதுக்காக ஜூவோட நிர்வாகத்திலிருந்து தத்தெடுப்பவர்களுக்கு மட்டும் முன்னணி செய்தித்தாள் விளம்பரம் கொடுப்பாங்க. ஜூலேருந்து பாராட்டும் என்ட்ரி நுழைவு மற்றும் தத்தெடுப்பு சர்டிஃபிகேட்டும் வந்து கொடுக்குறாங்க. இது மக்களை ஊக்குவிக்கிறதுக்காகவும் விலங்குகள் பாதுகாப்போட அவசியத்தை மக்களுக்கு புரிய வைக்கிறதுக்கும் உதவுது. இங்கே ஜூக்குள்ளேயே அனிமல் அடாப்ஷன் ஸ்கீம்னு சொல்லிட்டு ஒரு போர்டு வச்சுருப்பாங்க. அதில் நம்ம டீட்டெயிலாக வந்து படித்து தெரிஞ்சுக்கலாம். இப்போது நீங்கள் ஜூவை விசிட் பண்ணி அங்கே இருக்க பறவைகள் விலங்குகளை பார்க்க போகிறீங்களா, இல்லை அதில் இருக்க விலங்குகளை தத்தெடுக்க போகிறீங்களா அப்படிங்கிறத டிசைட் பண்ணிக்கோங்க. இங்கே இருக்க விலங்குகள், பறவைகள், நீர்வாழ் உயிரினங்கள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் போர்டோடு வந்து நான் கேப்சர் பண்ணியிருக்கேன். நீங்கள் படத்தில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்க முடியாட்டியும் போர்டை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது என்னென்ன வெரைட்டி அப்படிங்கிறதும் வந்து போர்டில் வந்து அங்கங்கே டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க. இங்கே இருக்க எல்லா விலங்குகளுக்கும் இயற்கையாக வாழ்கிற தகவமைப்பை அவங்களே அமைச்சு கொடுத்துருப்பாங்க.
உள்ளே என்ட்ரியிலேருந்து செக் பண்ணி தான் வந்து உள்ளே அனுப்புவாங்க. ஃபுட் ஐட்டம்ஸ் எதுவும் வந்து அலோடு கிடையாது. நீங்கள் தண்ணி கொண்டு போகணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா வாட்டர் பாட்டில், ஸ்டீல் பாட்டில் தான் வந்து உள்ளே அலோட் பண்ணுவாங்க. பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டில் அலோவ் பண்ண மாட்டாங்க. அதுக்கு வந்து ஸ்டிக்கர் ஒட்டி அதுக்கு தனியாக லேபிள் ஒட்டி அதுக்கப்புறமா உள்ளே விடுவாங்க. திரும்ப ரிட்டன் வரும்போது அதை காமிச்சிட்டு தான் வெளியில் வந்ததும் அந்த ஸ்டிக்கரை காமிச்சு தான் வாங்கிக்க முடியும். நீங்கள் வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு போகிறவங்களா இருந்தால் ஸ்டீல் வாட்டர் பாட்டில் அல்லது ஃப்ளாஸ்க் எடுத்துகிட்டு போய்க்கோங்க. இந்த பேட்ரி காரில் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பேர் உட்காந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஆனால் பக்கத்தில் வந்து நம்ம போய் ஃபோட்டோ எடுத்து காட்டுற மாதிரியெல்லாம் வந்து இருக்காது. நம்ம நேரில் போய் பார்க்குற மாதிரி இருக்காது. விசிட் பண்ணுறதுக்கு மட்டும் ரெண்டு மணி நேரத்துலேருந்து மூணு மணி நேரம் வரைக்கும் இருக்கும். உள்ளேயே ரெஸ்டாரண்ட்டு, தண்ணி, நமக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸும் வந்து இருப்பாங்க. கர்நாடகா கவர்மெண்ட்டால் விற்கிற சாண்டல் சோப்பு, சாண்டல் பத்தி எல்லாமே வந்து இங்கே ஷாப்பில் இருக்கும். நமக்கு தேவைன்னா வாங்கிக்கலாம். உள்ளேயே ரெஸ்டாரண்ட்ஸு, ஷாப்ஸு, அலங்கார பொருட்கள்லாம் வந்து வச்சுருப்பாங்க. எல்லாமே வுட் ஐட்டம், சந்தனத்தில் வந்து செய்யப்பட்டிருக்கும். நல்லா பார்க்குறதுக்கு பார்வையாகவும் இருக்கும். ஒரு சில விலங்குகள் பார்வைக்கு தெரியும், ஒரு சில விலங்குகள் வந்து பார்க்குறதுக்கு தெரியாது. அதை மட்டும் நான் கேப்சர் பண்ணியிருக்கேன். நேரில் போய் பார்க்குறதுக்கும் ஃபோட்டோவில் பார்க்குறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நேரில் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். ஒரு சில விலங்குகள் தூங்கிட்டுருக்கும், ஒரு சில விலங்குகள் குகைக்குள்ளே இருக்கும். அதில் வந்து கேப்சர் பண்ண முடியாது. ஆனால் வந்து போர்டில் வந்து வச்சு வெளியில் அதோட படம், பிக்சர் எல்லாமே போட்டிருப்பாங்க. எந்தெந்த கண்ட்ரியில் இருக்குது அப்படிங்கிறதுலேருந்தும் எல்லாமே டீட்டெயில்ஸ் எல்லாமே அந்த போர்டில் இருக்கும். இங்கே இருக்க வரி குதிரைகளுக்கு அவங்களே பேர் வச்சுருப்பாங்க. பேரோட அந்த நேம்ஸும் வந்து டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க போர்டில். நம்ம பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும் நேம்ஸ் எல்லாம். ரெண்டு மணி நேரம் என்ட்ரி ஒரு இடத்துல தொடங்கி வெளியில் வர்றது, எக்ஸிட் வந்து ஒரு இடத்துல வந்து முடியும். நம்ம அங்கங்கே உட்காந்துக்கிறதுக்கு சேரு, மரத்தோட நிழல், மரம் என்னென்ன மரம் அப்படிங்கிறதையும் எழுதி வந்து ஒட்டியிருப்பாங்க. அங்கே டிஸ்பிளே ஆகிருக்கும். ஒவ்வொன்றையும் வந்து படித்து தெரிஞ்சுக்கலாம். எல்லா வகை மரங்களும் வந்து இங்கே இருக்கும். இப்போது மைசூர் சாண்டல் ஷாப் பார்த்துட்ருக்கோம். சாண்டலான எல்லா பொருளுமே வந்து இங்கே சாண்டலான ஆனது. சிலையிலேருந்து பத்தியிலேருந்து இங்கே இருக்க சிலை, பொம்மை, பர்ஃப்யூம்ஸு, சோப்பு, பத்தி வெரைட்டிஸ் எல்லாமே வந்து சாண்டல்வுட்டால் ஆனது. இங்கே அங்கங்கே சைல்டு கேர் யூனிட்டும் இருக்கும். ஸ்னேக்ஸுக்குன்னு தனியாக ஒரு செப்பரேட்டாக வந்து யூனிட் வச்சுருப்பாங்க.
ஒவ்வொரு ஸ்னேக்ஸும் என்னென்ன ஸ்னேக் அப்படிங்கிற வெரைட்டியும் இதில் வந்து டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க. அதை பார்த்து படித்து தெரிஞ்சுக்கலாம். என்னால் முடிஞ்ச அளவுக்கு கேப்சர் பண்ணியிருக்கேன். ஒரு சில விலங்குகள் வந்து தெரியாது. இங்கே ஜூவோட மிடில் இடத்துல ஃபவுண்டெயினும் வச்சுருப்பாங்க. பார்க்குறதுக்கு தண்ணி ஒழுகிட்டே இருக்க மாதிரி நல்லா அழகாக இருக்கும். கொஞ்சம் வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கிற அந்த இடமாவும் இருக்கும். இங்கே food items, ice cream, snacks எல்லாமே வந்து இங்கேயே கிடைக்கும்.
இப்போ எந்தெந்த வருஷத்தில் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு பத்து புள்ளி ஒம்பது ஏக்கரில் தான் இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு கூடுதலாக ஆறு புள்ளி ரெண்டு ரெண்டு ஏக்கர் கூடுதலாக வந்து சேர்க்கப்பட்டிருக்காங்க. இந்த தொள்ளாயிரத்தி ஏழாம் வருஷம் இந்த வருஷத்துல தான் முதல் முதலாக பெரிய குரங்கு காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு உயிரியல் பூங்கால.
ஆயிரத்தி
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்போதாம் வருஷம் உயிரியல் பூங்கா நிறுவனராக ஸ்ரீ சாமராஜேந்திர உடையார் பகதூர்னு பெயர் சூட்டியிருக்காங்க. அதுதான் வந்து இப்போ வரைக்கும் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு ஐம்பது ஏக்கர் அதிகப்படுத்தப்பட்டு டோட்டல் எழுபத்தெட்டு ஏக்கராக இருந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு இந்திய வனவிலங்கு வாரியம் வந்து மைசூர் பூங்காவை விலங்குகளின் தேசிய இனப்பெருக்க மையமாக நியமிக்க பரிந்துரை செஞ்சு நூறு சதவீத நிதி நிதி உதவியும் நாங்கள் அளிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் வருஷம் முக்கியமான வருஷம். நிர்வாகம் அனைத்துமே வந்து வனத்துறைக்கு மாற்றப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் வருஷம் ஜூ அதிகாரிகள் ஆர்வம் காட்டி காராங்கி ஏரியை வந்து கையகப்படுத்தியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் வருஷம் மைசூர் உயிரியல் பூங்கா நிர்வாகம் அனைத்தும் கர்நாடகா உயிரியல் பூங்கா ஆணையத்திற்கு மாற்றி கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் வருஷம் விலங்குகள் தத்தெடுக்கும் திட்டம். இந்த திட்டம் பொதுமக்களுக்காக விலங்குகளோட பாதுகாப்பையும் அதோட அவசியத்தையும் புரிய வைக்கிறதுக்காக இந்த திட்டம் வந்து அந்த நோக்கத்தோட அமைக்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபதாவது வருஷத்தில் நூற்றி இருபத்தெட்டாவது வருஷம் வரலாறு உயிரியல் பூங்கான்னு ஒரு செலிப்ரேஷன் வந்து நடந்திருக்கு இங்கே. இந்த வருஷத்துலேருந்து எந்த இடத்துலேருந்து எதையுமே மாற்றாமல் நவீனமயமாக்கல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இங்கேருந்து தொடங்கியிருக்கு. நூற்றி அறுபத்தெட்டு இடம் டோட்டலாக இருக்குது. ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது வகை மாதிரிகள் வந்து இங்கே இருக்குது. மேலும் முப்பது நாடுகள்லேருந்து கொண்டு வந்து இங்கே விலங்குகள் பறவைகளை இங்கே கொண்டு வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பாதுகாப்பு மற்றும் கல்வியை மையமாக வச்சு பல்வேறு விலங்குகளின் தொகுப்பை இங்கே கொண்டு வந்து வச்சுருக்காங்க. இது மூலமாக இயற்கையான வாழ்விடங்கள் மக்களோட விழிப்புணர்வுக்காக மட்டும் வந்து இதை செஞ்சுருக்காங்க. வனவிலங்குகளை பாதுகாக்கவும் அதுக்கு இயற்கையான வாழிடங்களை கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் அழிஞ்சு வர்ற உயிரினங்கள் எல்லாத்தையும் வந்து காப்பாற்றணும் அப்படிங்கிறதையும், உலகம் வந்து க்ரீனாக இருக்கணும், அதாவது பசுமையோடு இருக்கணும் அப்படிங்கிறதையும் தெளிவுபடுத்தி இந்த பூங்கா அமைக்கப்பட்டிருக்கு. இந்த வீடியோவில் இந்த ஜூவை பற்றின எனக்கு தெரிஞ்ச எல்லா டீட்டெயில்ஸும் நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறத நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா ஷேர் பண்ணி விடுங்க. முடிஞ்சிச்சுன்னா விசிட் பண்ணி நேரில் என்ன என்ன பார்த்தீங்க அப்படிங்கிறதையும் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங் this video.